முருகா, என் அன்பு பிள்ளையே, அவசரப்பட்டு தள்ளி விடாதே. நாளையே ஒருவர் மூலம் உனக்கு மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது பிள்ளையே. இன்று இரவின் அமைதியில் உன் உள்ளத்தை சிந்தித்து பார். நீ தேடும் ஆயிரம் கேள்விகளுக்கு ஒரே விடை போதும். அந்த ஒரே விடை உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். உன் மனதை மிகுந்து வருத்தும் ஒரு பிரச்சனைக்கு நான் வழி காட்டப் போகின்றேன் பிள்ளையே. அதனுடன் சேர்ந்து மற்ற எல்லா சந்தேகங்களும் கரைந்து விடும். இன்று இரவிலேயே உனக்கு கனவினில் சில நல்ல அறிகுறிகள் தேவைப்படும். அவை உன் பாதையில் புதிய ஒளியாகவே வரும். உன் இருள் விலகி ஒளி நிரம்பிய வாழ்க்கை வாழ்க்கையில் மீண்டும் பிறக்கும். நிம்மதியாக கண் உறங்கு. நாளையே மூலம் மிக பெரிய உதவி ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ உன் மனதில் பதிந்த வேதனையை என்னிடம் சொல்லிய போது அதை முழுமையாக உணர்ந்தேன் பிள்ளையே. நீ எப்போதும் என்னை வெளியில் தேடுகின்றாய். ஆனால் உண்மையில் நான் உன் உள்ளத்தில் இருக்கின்றேன். அந்த உண்மையை காண்பது ஒரு தீபத்தை ஏற்றி என் நாமத்தை கூறு. அதன் வழியே மட்டுமே சாத்தியம். சோம்பலில் செய்யாமல் நீ தொடர்ந்து தள்ளிக்கொண்டே போனால் அந்த அனுபவம் தாமதமாகும். தினமும் சில நிமிடங்கள் தீபம் ஏற்றி வைத்து உன் மனதை அந்த தீப ஒளியில் நிலை நிறுத்தினால் உனக்கு என் சந்நிதி எங்கு இருந்தாலும் காட்சி அளிக்கும். உன் எண்ணங்களும் உன் செயல்களும் சுத்தமாக இருந்தால் அது உன் குடும்பத்திற்கும் உனக்கும் மிக பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். அலைந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையில் என் நாமம்தான் உனக்கு நிலையான துணை. அதனை பின்பற்று. உன் நல்ல நோக்கம் விரைவில் பலிக்கும். நீ விரும்பிய முன்னேற்றங்கள் நடக்க தொடங்கும். நாளையே உன்னை தேடி நான் வந்து உனக்கான உதவிகளை செய்து கொடுக்க போகின்றேன். நீ நிச்சயம் பொருளாதார முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ கேட்ட இட மாற்றமும் நிகழும். நான் உனக்கு துணை நிற்பேன். நல்லதே நடக்கும்.
நீ எதிர்பார்த்ததை விட நல்ல வளர்ச்சி உனக்கு வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையை மேம்படுத்த கற்றுக்கொள். கையில் கிடைத்ததை கவனமாக பாதுகாத்துக் கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியும். எப்போதும் உனக்கு நான் துணை நிற்பேன். உன் முயற்சிக்கு வழி காட்டுவேன். ஓம் முருகா.